பயனுள்ள நம்ப பாட்டி வைத்தியம். சுவாச நோய்களுக்கு பாட்டியின் மருந்து. சுவாச நோய் பெரியோர் சிறியோர் எல்லோருக்கும் ஏற்படும் நோய். நோயை குணமடையச் செய்ய பாட்டியின் எளிய மருந்துகள். பாட்டி வைத்தியத்தை நாம் நம்பிக்கையுடன் கடைப்பிடித்தால் தீராத நோய்கள் ஓடிவிடும். உங்களுக்காகவே சொல்லியுள்ளேன். நீங்கள் பயனடைந்தால் அதுவே எனக்கு பெரும் மனநிறைவை தரும். நன்றி, வணக்கம். சுவாச நோய்கள். இரைப்பு. இரைப்புக்கு 10 கிராம் இஞ்சி, 3 வெள்ளருக்கம்பு, 6 மிளகு இவற்றை சிதைத்து அரை லிட்டர் நீரில் போட்டு கால் லிட்டராக காய்ச்சி காலை மாலை கொடுத்து வந்தால் இந்த நோய் தீர்ந்துவிடும். இரத்த காசம். 10 ஆடாதொடை இலைகளை அரை லிட்டர் நீரில் போட்டு கால் லிட்டராக காய்ச்சி தேன் கலந்து காலை மாலை 40 நாட்கள் பருகி வர தீரும். இருமல். இஞ்சிச்சாறு, மாதுளம் பழச்சாறு வகைக்கு 30 மில்லி லிட்டர் தேன், 15 மில்லி லிட்டர் வீதம் 3 வேளையாக சாப்பிட இந்த நோய் தீர்ந்துவிடும். ஈழை வறட்டு இருமல். மஞ்சள் துண்டுகளை சுண்ணாம்பு நீரில் ஊற வைத்து உலர்த்தி இடித்து தூள் செய்து ஒரு தேக்கரண்டி தேன், வெந்நீர், பால் இவற்றுள் ஏதேனும் ஒன்றில் கொடுக்க இந்த நோயும் பறந்துவிடும். என்புருக்கி காசம். துத்திப்பூவின் சூரணம் சர்க்கரை சமனாக கலந்து அரை தேக்கரண்டி காலை மாலை பாலில் சாப்பிட்டு வர இந்த நோய் பறந்துவிடும். கப இருமல். 20 கிராம் விராலி இலையை இடித்து கால் லிட்டர் நீரில் ஒரு நாள் ஊற வைத்து வடித்து 20 மில்லி லிட்டரை சிறிது பாலுடன் சாப்பிட்டு வர சளி இருமல் தீரும். புகைப்பிடிப்பதால் வரும் இருமல். வெங்காயச்சாறு 15 மில்லி லிட்டர் காலை மாலை 4 நாள் கொடுத்து வர இருமல் தீரும். நுரையீரல் புண். ரோஜாப்பூவுடன் 2 இடை சீனா கற்கண்டு கலந்து பிசைந்து சிறிது தேன் கலந்து 5 அல்லது 6 நாட்கள் வெயிலில் வைக்க குல்கந்து ஆகும். காலை மாலை கழற்சிக்காய் அளவு சாப்பிட நுரையீரல் புண் குணமாகும். மார்ச்சளி. தூதுவளை இலைச்சாற்றில் சம அளவு நெய் கலந்து பதமுற காய்ச்சி வடிகட்டி காலை மாலை 5 மில்லி லிட்டர் சாப்பிட இந்த நோய் தீர்ந்துவிடும்.
மூச்சு திணறல். ஆவாரையன் பஞ்சாங்கச்சூரணம் 10 கிராம் வீதம் காலை, மதியம், மாலை வெந்நீருடன் சாப்பிட்டு வர இந்த நோய் தீர்ந்துவிடும். மூக்கடைப்பு. ஒரு துண்டு சுக்கை தோல் நீக்கி அரை லிட்டர் நீரில் போட்டு பாதியாக காய்ச்சி பால் சர்க்கரை சேர்த்து காலை மாலை சாப்பிட்டு வர குணமாகும். பாட்டியின் எளிய வைத்திய முறைகளை உங்களுக்கு சொல்லியுள்ளேன். செய்து பார்த்து நல்ல பலனை அடையுங்கள்.